நமது எண்ணங்களை எவ்வாறு மாற்றியமைத்து முன்னேறலாம் என்பதற்கான ஒரு குட்டி கதையை பார்க்கலாம் வாங்க. ஒரு ஊரில் ஒரு பெரிய பணக்காரர் இருந்தார். அவருக்கு திடீரென கடுமையான தலைவலி ஏற்பட்டது. பல ஊர்களில் இருந்து மருத்துவர்கள் வந்தும் மருந்துகள் சாப்பிட்டும் நாட்கள் கடந்தும் அந்த தலைவலி குணமாகவில்லை. அன்றொரு நாள் அவர் ஊருக்கு ஒரு சன்னியாசி வந்தார். அவர் பணக்காரரை நேரில் சென்று பார்த்தார். சன்னியாசி அவரை பார்த்ததும், உன் தலைவலிக்கு கண்ணில் இருக்கும் ஒரு நோய்தான் காரணம் என்றார். அந்த நோயை குணப்படுத்த ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. நீ பச்சை நிறத்தை தவிர வேறெந்த நிறத்தையும் பார்க்கக்கூடாது என்று கூறிவிட்டு சென்றார் சன்னியாசி. அன்று முதல் பணக்காரர் தன் வீட்டில் உள்ள எல்லா பொருட்களையும் பச்சை நிறத்தில் மாற்றினார். ஒரு சில நாட்களில் தலைவலியும் குணமாகிவிட்டது. சன்னியாசி கூறியது சரிதான் என்பதை உணர்ந்தார் பணக்காரர். தலைவலி சரியாகவே வீட்டிற்குள்ளே இருந்த அவர் வீட்டை விட்டு வெளியேறத் தொடங்கினார். வெளியே போனால் இயற்கை எல்லா வண்ணங்களையும் அள்ளித் தெளித்திருந்தது. ஆனால் அவற்றைத்தான் அவர் பார்க்க கூடாதே. அதற்காக அவர் நிறைய பச்சை பெயிண்டையும் பிரஷையும் கொடுத்து சில ஆட்களை நியமித்தார். அவர் போகும் வழியில் இருக்கும் ஆடு, மாடு, மனிதர், குடிசை, வண்டி, மேசை, நாற்காலி போன்ற எல்லாவற்றிற்கும் பச்சை நிறத்தை அடிப்பது அவர்களுடைய வேலை. அவர்களும் முதலாளி சொன்னது போல் அப்படியே செய்து வந்தார்கள். அதற்காக பல லட்சங்களை செலவு செய்தார் பணக்காரர். சில நாட்கள் சென்றதும் மீண்டும் அந்த ஊருக்கு சன்னியாசி வந்தார். ஊர் மாறியிருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். உள்ளே வரும்போது வேலைக்காரர்கள் அவரை தடுத்து நிறுத்தி அவர் மேலும் பச்சை பெயிண்டை அடிக்கப் போனார்கள். அதை கண்ட சன்னியாசி, எதற்காக இவ்வாறு செய்கிறீர்கள் என்று கேட்டார். தங்கள் முதலாளியின் கட்டளை இதுதான் என்று கூறினார்கள். அதை கேட்டதும் சன்னியாசி, என்னை உங்கள் முதலாளியிடம் அழைத்துச் செல்லுங்கள் என்றார். அவர்களும் அழைத்துச் சென்றனர். பணக்காரர் தன் நோயை குணப்படுத்திய சன்னியாசி மீண்டும் வந்ததை பார்த்து மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். அவரை அழைத்து சந்தோஷமாக உபசரித்தார். பின்னர் சன்னியாசி, இந்த ஊர் முழுவதும் பச்சை பெயிண்ட் அடித்ததற்கான காரணம் என்ன என்று கேட்டார். ஐயா, நீங்கள் சொல்வதைத்தானே நான் செய்தேன் என்றார் பணக்காரர். என்ன, நான் சொன்னேனா? என்ன சொல்கிறீர்கள் என்று சன்னியாசி கேட்டார். பச்சை நிறத்தை தவிர வேறெந்த நிறத்தையும் நான் பார்க்கக்கூடாது என்று சொன்னீர்கள் அல்லவா, அதற்காகத்தான் என்றார். இதை கேட்டதும் சன்னியாசி நிதானித்து மிகவும் பொறுமையாக, மகனே, இதற்காக நீ லட்ச லட்சமாக பணத்தை செலவழித்திருக்க வேண்டியதில்லை. நூறு ரூபாய் கொடுத்து ஒரு பச்சை நிற கண்ணாடி வாங்கி இருந்தால் உன்னை சுற்றி இருக்கும் பொருட்கள் எல்லாம் பிழைத்திருக்கும். உன் பணமும் வீணாகி இருக்காது. மேலும் உன்னால் இந்த உலகம் முழுவதும் பச்சை பெயிண்ட் அடிக்க முடியுமா?
என்று கேட்டார் சன்னியாசி. இப்படித்தாங்க நம்மில் பலரும் இந்த கதையில் வரும் பணக்காரர் போலத்தான் இருக்கிறோம். நம்மை சுற்றி இருப்பவர்களை மட்டுமல்லாமல் இந்த உலகத்தை மாற்றி அமைப்பதற்கு மிகவும் முயற்சிக்கிறோம். அது சாத்தியமல்ல. மிகுந்த காலமும் நேரமும் விரயமான பிறகுதான் திருந்த வேண்டியது நாம் தான் என்பதே புரிகிறது நமக்கு. அதனால மற்றவர்களை என்றும் நம்மால் மாற்ற முடியாது என்பதை உணர்ந்து நமது எண்ணங்களை செம்மைப்படுத்தி வாழ்வில் முன்னேறலாம். நன்றி, வணக்கம்.